நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
கஜமுகனே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
கால பைரவனே நமகவும். கால பைரவாய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
மகா கால பைரவ பூஜையே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
தேய்பிறை அஷ்டமி தின மகா கால பைரவ பூஜையே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
கால பைரவியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
மகா காளியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
பைரவேஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
பைரவியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தேய்பிறை அஷ்டமி தின மகாகால பைரவ சங்கல்பம். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் நவக்கிரக தோஷ பரிகாரம், ராசி தோஷ பரிகாரம், நட்சத்திர தோஷ பரிகாரம், பூர்வ ஜென்ம தோஷ பரிகாரம், ஜென்ம ஜென்மாந்திர தோஷ பரிகாரம், தொழிற்சாலைகள் திறம்பட இயங்கிட, தொழில் வளம் சிறக்க, வியாபாரம் பெருகிட, கடன் தொல்லைகள் தீர, கட்டரட்டம் தீர, தரித்திரம் தீர, தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நிறைவேறிட, மனை வாங்கிட, வீடு கட்டிட, குறைபாடோடு நின்ற வீடுகளெல்லாம் கட்டி முடித்திட, சகல காரியங்கள் வசீகரணிக்க, இஷ்ட காரியங்கள் வசீகரணிக்க, தாயாதிகளின் பிரச்சனைகள் தீர்ந்திட, கணவன் மனை உறவு பலப்பட, சுகப்பட, சண்டை சச்சரவுகள் நீங்கிட, குழந்தைங்க நல்லா படிப்பதற்காக, அதிகாலை எழுந்து படிப்பதற்காக, பிரம்ம காலத்தில் படிப்பதற்காக, பிரம்மகாலம் என்பது 3லிருந்து 6 குறிக்கும். பிரம்ம காலத்தில் படித்த படிப்பெல்லாம் என்றென்றும் நினைவுக்கு வர, தொழில் வளம் சிறக்க, விவசாயிகள் நலம் பெற்று வாழ்ந்திட, காவல்துறை சம்பந்தப்பட்ட நற்காரியங்கள் எல்லாம் சித்தித்திட, மருத்துவ சம்பந்தப்பட்ட நற்காரியங்கள் எல்லாம் சித்தித்திட, புதிய தொழில்கள் தொடங்கிட, வேலை வாய்ப்புகள் சித்தித்திட, அரசாங்க வேலை வாய்ப்புகள் சித்தித்திட, காவல்துறை சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் சித்தித்திட, மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் எல்லாம் சித்தித்திட, இராணுவத்துறை சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் எல்லாம் சித்தித்திட, தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நிறைவேறிட, ஜாதகத்தில் இருக்கும் தோஷம் நீங்கிட, விவாக பலம் சித்தித்திட, மாங்கல்ய பலம் சித்தித்திட, சந்தான பலம் சித்தித்திட, குழந்தை பாக்கியம் சித்தித்திட, வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய் நொடியற்ற வாழ்க்கையும் இக்குடும்பத்தார் அனைவருக்கும் சித்தித்திட்டருள்வாய் இறைவா. துட்டர்கள் சம்பரிக்க, சத்ருகள் சம்பரிக்க, செய்வினைகள் எல்லாம் வேரோடு அழிய, பில்லி ஏவல் சூனியங்கள் எல்லாம் உங்கள் குடும்பத்தின் மேல் எவராவது பிரயோகித்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல, காத்து கருப்பு அண்டாதிருக்க, நோய்கள் நாடாதிருக்க, வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய் நொடியற்ற வாழ்க்கையும் இக்குடும்பத்தாருக்கு சித்தித்திட்டருள்வாய் இறைவா. அரகராய் சிவசிவாய் சங்கராய் சதாசிவாய் ஓம் நமோ நமோ நமச்சிவாய நமக.
சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தேய்பிறை அட்டமி தின மகாகால பைரவரின் மகா பூர்ணாகுதி வரப்பிரசாத சித்தி இறைவா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. ஆதிசங்கராய நமக, மூலசங்கராய நமக, மூலசங்கராய நமக. குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தேய்பிறை அட்டமி தின மகாகால பைரவ பூஜா பலம் சித்தித்திட்டருள்வாய் இறைவா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. தேய்பிறை அட்டமி தினம் மகாகால பைரவ பூஜா பலம் மூணு வாட்டி போட்டு விவாக தோஷம் தீர மாங்கல்ய பலம் சித்தித்திட இஷ்ட காரியங்கள் எல்லாம் சித்தித்திட நாடி வந்த காரியங்கள் எல்லாம் சுபிக்ஷமாக சித்தித்திட்டருள்வாய் இறைவா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம் மா நம சிவாய மா நம சிவாய மா நம சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம் யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். உலக மக்கள் எல்லாம் சுபிக்ஷமாக வாழ்ந்திட குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தேய்பிறை அட்டமி தின மகாகால பைரவரின் சர்வ பூஜா பலம் சித்தித்திட்டருள்வாய் இறைவா. இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் தேய்பிறை அட்டமி தின மகாகால பைரவரின் இஷ்ட காரியங்களை எல்லாம் சித்தித்திடும், நாடி வந்த காரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகா சிவ பூஜா பலம் சித்தித்திட்டருள்வாய் இறைவா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நம சிவாய நமக. துட்டர்கள் ஸ்தம்பனிக்க, சத்ருகள் ஸ்தம்பனிக்க, செய்வினைகள் எல்லாம் வேரோடு அழிய, துட்டர்களின் துட்ட செயல்கள் அனைத்தும் ஸ்தம்பனித்திட்டருள்வாய் இறைவா.